பதினான்கு கோடி ரூபாய் கொடுத்ததாக பொய் புகார் கொடுத்த சுப்பிரமணி ஆனந்த கிருஷ்ணன் மற்றும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். கோயம்புத்தூர் மாவட்டம் கணுவாய் பகுதியைச் சேர்ந்த தேவதாஸ் மற்றும் முனியப்பன் இவர்களுக்கு பதினான்கு கோடி ரூபாய் கொடுத்ததாக பொய்யான தகவல் பரப்பி அவர்களிடம் இருந்து பொய் பத்திரங்கள் தயாரித்து கையொப்பம் வாங்கியுள்ளனர். அது மட்டுமின்றி பதினான்கு கோடி ரூபாய்க்கான காசோலை கொடுத்ததாகவும் பொய்யான தகவல்களை பரப்பி சுப்பிரமணி ஆனந்தன் கிருஷ்ணன் மற்றும் காவல்துறை உதவியுடன் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தேவதாஸ் முனியப்பன் இவர்கள் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டு அராஜக போக்கில் ஈடுபட்டு வருவதாகவும், எனவே சிசிபி அதிகாரிகள் நடத்தும் விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் மதன் அவர்கள் பொய்யான குற்றச்சாட்டுகளை அப்பாவிகளிடம் பதினான்கு கோடி ரூபாய் கொடுத்ததாக பொய்யான தகவல்களை பரப்பி அவர்கள் மீது அராஜக போக்குடன் நடந்து கொள்வதாகவும் பொய் குற்றச்சாட்டுகள் வைப்போர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். மேலும் எங்களுடைய வேண்டுகோளாக சிசிபி அதிகாரிகள் விசாரணையை கைவிட்டு சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்ய வேண்டும், அப்போதுதான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் என தெரிவித்தார்.
வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியாக இருக்கக்கூடிய ஒருத்தரை ஏமாற்றி காவல்துறையுடைய உதவியோட, அதாவது காவல்துறையில் இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், ஒரு சிசிபியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவருடைய உதவியோட ஒரு சாதாரண தொழிலாளியை வந்து மிரட்டி, அதாவது அவரை மிரட்டி அவரிடமிருந்து செக்கு மொத்தம் பதினாலு கோடி ரூபாய்க்கான செக்கை வந்து அவர் வீட்டிலிருந்து அவரை மிரட்டி கையெழுத்து வாங்கி எடுத்து பெற்று சென்று அவர் வீட்டில் இருந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பெற்று சென்று ஒரு மிகப்பெரிய மோசடியை ஒரு அரங்கேற்றிருக்கிறது ஒரு கும்பல். அதுவும் காவல்துறையோட உதவியோட அரங்கேற்றிருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு தேவதாஸ் அப்படின்றவர், ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி. அவர் கணுவாய் பகுதியைச் சேர்ந்த, கோயம்புத்தூர் கணுவாய் பகுதியைச் சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு அதிபர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட ஒரு நபர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனியப்பன் அப்படின்ற ஒரு நபர், சுப்பிரமணி சுப்பிரமணி அப்படின்ற ஒரு நபர் வந்து தன்னை ஒரு ரியல் எஸ்டேட் அதிபராக அவரிடம் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்கிட்ட வந்து நூற்றி அறுபத்தி நாலு ஏக்கர் இடம் இருக்குது, அதை நூற்றி நாற்பது ஏக்கர் கிட்ட வந்து இடம் இருக்குது, அதை வந்து விற்று கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு செட்டிங்கை ஒன்று பண்ணி இவரை வந்து வலையில் விழ வைத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவரிடம், அதாவது இந்த சாதாரண கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய தேவதாஸ் என்ற நபரிடம் பதினாலு கோடி ரூபாய், அதுவும் பணமாக ஒரு பதினாலு கோடி ரூபா அந்த ஒருத்தர் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா வகையான ஆவணங்களையும் சொத்து பரிமாற்றம் பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டு தான் ஒரு பணி ப பணப்பரிமாற்றம் என்பதே நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் பகுதியில் எஃப்ஐஆரில் போட்டிருக்காங்க, இது கேலி கூத்தாக இருக்குது. எஃப்ஐஆரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு மார்க்கெட் பகுதியில் பதினாலு கோடி ரூபாய் கேஷாக ஒரு முறை வந்து பன்னெண்டு கோடி ரூபாவும் இன்னொரு முறை ரெண்டு கோடி ரூபாவும் கேஷாக கொடுத்ததாக அந்த கொடுக்கப்பட்ட நபர் அவர் தான் இது இருக்கிறதுலே ஹைலைட்டு. இது எந்த அளவுக்கு போலீஸ் இதில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த கொடுத்த நபர், பணத்தை கொடுத்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண பிளாட்ஃபார்மில் தேங்காய் கடை போடுற ஒரு ஆள், தேங்காய் கடை பிளாட்ஃபார்மில் போடுற ஒரு ஆள் பதினாலு கோடி ரூபாய் வந்து இவர் என்ன ஒரு நபர், அதாவது இந்த பாதிக்கப்பட்ட நபராக இருக்கக்கூடிய தேவதாஸ் என்பவர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, அவரிடம் வந்து பணத்தை வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு கம்ப்ளைண்ட்டை அவரிடம் பணம் பறிக்கும் நோக்கத்தில் சிசிபி கோயம்புத்தூரில் கொடுக்குறாரு. அந்த தேங்காய் கடை போடக்கூடிய ஒரு நபர், அதுவும் பிளாட்ஃபார்மில் போடக்கூடிய நபர் பதினாலு கோடி ரூபாய் கொடுத்ததாகவும் அதை வந்து ஏமாற்றப்பட்டதாகவும் காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் ஒன்று பதிவு பண்ணுது. பதிவு பண்ணிட்டு எந்தவித விசாரணை முகாந்திரமும் இல்லாமல் இவருக்கு எப்படி பதினாலு கோடி ரூபா வந்தது? இப்போ சாதாரண ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கி ஏமாறுறோம் அப்படின்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கன்னு கேட்குறாங்க. பதினாலு கோடி ரூபாய் ரொக்கமாக கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு எந்தவித விசாரணையும் முகாந்திர அடிப்படையே இல்லாமல் பேசிக் ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியே கண்டக்ட் பண்ணாமல் இந்த விஷயத்தில் வந்து காவல்துறை என்ன பண்ணியிருக்கு, ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அது இருபத்தி ஆறு நா ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறு அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காவல்துறை வீட்டுக்கு போயிட்டு காலையில் ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் அவரோட பேர் ராஜன், அவரோட தலைமையிலான போலீஸ் வந்து வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட நபர் தேவதாஸ் அப்படின்றவரை கைது பண்ணி ஒரு நாள் முழுக்க, அதாவது காலையில் கைது பண்ணுறாங்க, இரவு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் அவருடைய கஸ்டடியில் வச்சுட்டு இருந்து அவரோட வீட்டுக்கு அவரை அழைத்து வந்து வீட்டில் இருந்த மொத்த டாக்குமெண்ட்டு, அவருடைய செக் புக்கு இருக்கு உள்பட எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையும் காவல்துறை வந்து கைப்பற்றி அதில் வந்து எல்லாத்துலேயும் சைன் வாங்கி பதினாலு கோடி ரூபாய்க்கான செக்கில் சைன் வாங்கி அந்த செக்கை பேஸ் பண்ணி நீ டெ தினமும் வந்து இந்த வாரம் வந்து ஒரு கோடி கொடுக்கணும், அடுத்த வாரம் ஒரு கோடி கொடுக்கணும், இல்லைன்னா அவங்க பசங்களை தூக்கிட்டு போய்டும், இந்த மாதிரி தொடர்ந்து ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால் இந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து வேறு வழியே இல்லாமல் மாண்புமிகு வந்து டிஜிபி அவர்களை சந்தித்து இந்த மாதிரி இருக்க இந்த பர்டிகுலர் பர்சன், இந்த சுப் இந்த சுப்பிரமணி அப்புறம் அனந்த கிருஷ்ணன் இவர்களுடைய வந்து கொல்யூட் ஆகிட்டு செயல்படக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர் இவங்களுடைய தொடர் டார்ச்சர் தொந்தரவை வந்து எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தி அவரோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்து மதிப்புமிகு டிஜிபி அலுவலகத்தில் வந்து அவர் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காரு. இந்த புகார் வந்து இனிமேல், அதாவது இந்த பர்டிகுலர் ஏசி சம்பந்தமாக இவர் இவர் செய்த அராஜகங்களையும் நாங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கோம். அதுவும் சிஎஸ்ஆர் ஃபைல் ஆயிருக்கு. ஆனால் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை, எந்த விசாரணையுமே செய்யப்படவில்லை. அதனால் இனிமேல் அந்த இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை எங்களுக்கு அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ராஜன் என்பவர் வந்து விசாரிக்கக்கூடாது. ஒன்று சிஐடிக்கு மாற்றுங்க, இல்லை வந்து அதாவது தேசிய புலனாய்வு முகமை மாற்றுங்க. ஏன்னா பதினஞ்சு கோடி ரூபாய் ஒரு ஒருத்தர் வந்து பணம் கொடுத்ததா, பதினாலு கோடி ரூபாய் பணம் கொடுத்ததா சொல்லியிருக்காரு. பதினாலு கோடி ரூபா ஒருத்தர்கிட்ட எந்த அக்கௌண்ட்டும் இல்லாமல், அக்கௌண்ட்டில் அதாவது பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல், எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லாமல் ரொக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா, அப்போ எல்லாருமே இந்த மாதிரி பதினாலு கோடி பதினஞ்சு கோடினா எங்கேருந்து வந்தது இந்த பணம்? யாருடைய கையிலிருந்து இந்த பணங்கள்லாம் வருது? இந்த மாதிரி ஒரு சீட்டிங்காக இந்த மாதிரி பணங்கள்லாம் பயன்படுத்தப்படுகிறதா? இது உண்மையாகவே இது யாரா பணம் கொடுத்துருக்காங்களா இல்லையான்றதை இனிமேல் வந்து இந்த பர்டிகுலர் போலீஸ் சிசிபி கோயம்புத்தூர் விசாரிக்காமல் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும், அல்லது தேசிய புலனாய்வு முகமை என்று சொல்லக்கூடிய என்ஐஏ விசாரணை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகளோட இங்கே வந்து இந்த இடத்துல மனுவை கொடுத்துருக்கோம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு ரொம்ப அப்பட்டமான ஒரு சீட்டிங். காவல்துறையை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த ஆனந்த கிருஷ்ணன் என்பவர் காவல் காவல்துறையில் இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனரை வச்சுக்கிட்டு ஒருத்தரை வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் வீட்டுக்குள்ளே இருக்கிற டாக்குமெண்ட் எடுக்கிறது, அவரோட செக் புக்கில் வந்து அவர் அடித்து மிரட்டி ஒரு நாள் முழுக்க வச்சிருந்து கையெழுத்து வாங்கி யாரா யாராச்சும் பதினாலு கோடி ரூபாய்க்கு செக்கு போட்டு கொடுப்பாங்களா? ஒரு செக்கு ஒன்பது கோடி, இன்னொரு செக்கு வந்து ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண கூலி தொழிலாளி பதினாலு கோடி ரூபா, அதுவும் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் தான் அவர் அக்கௌண்ட்டே இருக்குது. அந்த செக்கில் ஒரு பதினாலு கோடி ரூபா வந்து வாங்கிட்டு போய் அந்த செக்கை போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு ஏமாற்றணுன்ற நோக்கம், இந்த மாதிரி ஒரு அப்பாவிகளை வந்து மிரட்டி பணம் பறிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இவர்கள்லாம் செயல்படுறாங்க அப்படின்றது வந்து அதுக்கு இந்த ஒரு போலீஸ்லாம் ஒருத்தர் உடந்தையாக இருக்காரு அப்படின்றது ரொம்ப மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. அதனால் இந்த பர்டிகுலர் சம்பந்தமான எஃப்ஐஆர் நம்பர் முப்பத்தெட்டு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று சொல்லக்கூடிய சிசிபியில் கோயம்புத்தூரில் பதிவு செய்கிற அந்த வழக்கை இனிமேல் அவர்கள் விசாரிக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த பாதிக்கப்பட்ட நபரை தொடர்ந்து ஹராஸ் பண்ணுறாங்க. பதினாலு கோடி அவருக்கு எங்கே போவார்? அவரே ஒரு வந்து கூலி தொழிலாளி, அவர்கிட்ட போய் பதினாலு கோடி கொடு பதினாலு கோடி கொடுனா எப்படி கொடுப்பாரு? அவர் முறையாக விசாரிக்கணும். அவர் இனிமேல் இந்த வழக்கை விசாரிக்காமல் வழக்கை வந்து வேறு பிரிவுக்கு மாற்றி எங்களுக்கு வந்து இந்த விசாரணையை வந்து நல்ல முறையில், நேர்மையான முறையில், நியாயப்படி வந்து எங்களுக்கு விசாரித்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதாக நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். உள்ளே போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் அவருடைய என்ன தகவல்னு சொல்லிட்டு அடுத்த தகவல் ரொம்ப சொல்கிறேன் நான்.
இப்போ பதினாலு கோடி செக்கு கொடுத்தாருல, எது எதை வச்சு கொடுத்தாரு அவர்?
ம் ம்
இவர்கிட்ட தான் பணம் இல்லையே.
அதாவது இவர்கிட்ட வந்து பணம் இல்லை.
ஆ.
ஒரு நபர் வந்து என்னை பதினாலு கோடி ஏமாத்திறாரு. இந்த தேவதாஸ்ன்ற நபர் தான் இப்போ உள்ளே போயிருக்காரு. அவர் தான் பாதி இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர். அவருக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். தேவதாஸ்ன்ற நபர் வந்து என்கிட்ட பதினாலு கோடி வாங்கி ஏமாத்திட்டாரு அப்படின்ட்டு ஒரு நபர் புகார் கொடுக்குறாரு. அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் தேங்காய் கடை போகிறவர். இப்போது ஐயா நீங்கள் வந்து என்கிட்ட பதினாலு கோடி கொடுக்குறேன்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அதுக்கான சோர்ஸ் இருக்கணும். உங்களுக்கு ஏது பதினாலு கோடின்றதை தான் முதல்ல காவல்துறை விசாரிக்கணும். எப்படி கொடுத்தீங்க? இப்போ வந்து பத்து அதாவது நாற்பத்தொம்பதாயிரூவாய்க்கு மேலே போய் ஒரு அமௌண்ட்டை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னாலே பேன் கார்டு கேட்குறாங்க, கரெக்டா? பேன் கார்டு வந்து மேண்டேட்ரியாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் பதினாலு கோடி அதாவது பணமாக ஒரு மார்க்கெட் பகுதியில் வச்சு நான் கொடுத்தேன் அப்படின்றது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதை எந்தவித அடிப்படை முகாந்திரம் இல்லாமல் விசாரிக்கிறேன்ற பேரில் அவரை வந்து இந்த ப இந்த ஏமாற்றப்பட்டதாக சொல்லக்கூடிய இந்த தேவதாஸ் அப்படின்றவரை வீடு புகுந்து அடித்து நீ வந்து இவர்கிட்ட இருந்து பதினாலு கோடி வாங்கியிருக்க, வாங்கினதுக்கு நீ செக்கு போட்டு கொடு, செக்கில் கையெழுத்து போட்டு கொடுன்னு சொல்லிட்டு காவல்துறையில் ஆட்களை அனுப்பி மிரட்டி அவர்கிட்ட இருந்து அந்த பதினாலு கோடிக்கான செக்கை வந்து இப்போ புடி அதாவது வ வலுக்கட்டாயமாக பிடிங்கி எடுத்திருக்காங்க.
செக்கு வாங்கிட்டானா இவர் அக்கௌண்ட்ல காசு இருக்கணுமே.
பணமே இல்லை அந்த அக்கௌண்ட்டில், மினிமம் பேலன்ஸ் கூட வைக்கிறதுக்கு வந்து ஒரு தகுதி இல்லாத நபர் பதினாலு கோடி ரூபாய்க்கு செக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆ.
இதை வந்து அடுத்த கட்டமாக அதாவது இவரே விசாரிக்காமல் இந்த ஏசி ராஜன் என்கிற சொல்லக்கூடிய அஸ் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்.
உங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்.
சிபிஐ விசாரிச்சாதான் இந்த ஏசி ராஜன் அவர் பண்ணதும் அவருடைய இந்த கூட்ட கூட்டாக சேர்ந்து அனந்த கிருஷ்ணன் மற்றும் சுப்பிரமணி ஆகியோர் வந்து இவர் இந்த ஏமாற்றம் என்று போட்டு படுபயங்கர திட்டத்திற்கான முழு வந்து விஷயமே வெளிப்படும். ஏன்னா அந்த பதினாலு கோடி ரூபாய் வந்து எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்றதை விசாரிக்கிறதுக்கு இனிமே இவர் வந்து விசாரித்தால் நியாயம் கிடைக்காது அப்படின்னால சிபிஐ விசாரித்தாதான் இதுக்கான ஒட்டுமொத்த ஒரு நியாயமும் கிடைக்கும்.
உங்க நேம்?